தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாசத்துல உங்களுக்கு சிறப்பான ஒரு சம்பவம் நடக்க போகுதுங்க. என்னதான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பகவான் ஒரு சைட்ல இருந்தாலும் இன்னொரு சைட்ல குரு பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்னு நான் யாராண்டு இந்த உலகத்துக்கு காட்டுற ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க. அதுல எந்த சந்தேகமும் வேணாம். இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்க Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த மாசத்துல அதி முக்கியமான கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் திசை மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு தேவையான நிறைய நாட்களாக கிடைக்காமல் போன பல விஷயங்களை பிடிச்சி இழுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் செலவு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை கடவுள் கொடுப்பாரு. ஒருவேளை நீங்க ஏதாவது கம்பெனில ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு போறீங்க, மாச சம்பளம் தான், அது எப்படி மாச பிற்பகுதியில வருமானம் வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த அக்டோபர் மாச இறுதியில இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன இன்கிரிமெண்ட் தரணும், ப்ரொமோஷன் தரணுமோ அதை பத்தின பேச்சு, அதை பத்தின டிஸ்கஷன் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன செய்யணுமோ அதை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க. நம்பர் த்ரீ, நீங்க செய்யற அந்த வேலை உங்களுடைய ஓனர், உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தெரிய வரும். அதன் மூலமா உங்களுக்கு இந்த பையன் இந்த பொண்ணு நல்லா வேலை செய்யறான்பா, நான் என் கண்ணாலேயே பார்த்தேன்பா, இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்டோ புதிய ப்ராஜெக்ட்டுக்கோ ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பெயர் சிறந்து விலகும் காலகட்டமாக இந்த மாச பிற்பகுதி அமைய போது. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சூரிய பகவான் நூத்தி அறுபத்தி மூணு டிகிரியில இருக்காரு. குரு பகவான் எண்பத்தி எட்டு டிகிரியில இருக்காரு. ராகு பகவான் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு டிகிரிலையும், கேது பகவான் நூத்தி நாற்பத்தி இரண்டு டிகிரிலையும், சுக்கிர பகவான் நூத்தி ஒன்பது டிகிரிலையும் இப்படின்ட்டு அதிமுக்கியமான கிரகங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுடைய ராசி மேலேயே செலுத்தும் நோக்கத்துல அட்டகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா அக்டோபர் மாசம் அப்படின்னாலே தீபாவளி மாசம் இளைஞர்கள் சிறியவர்கள் ரொம்ப சந்தோஷமாவும், பெற்றோர்கள் பெரியோர்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படா இந்த செலவை சமாளிக்கிறது, பசங்களுக்கு புது துணி எடுத்து கொடுக்கணுமே, பட்டாசு இனிப்பு பலகாரங்கள் வாங்கி கொடுக்கணுமே, எப்படியாவது இந்த மாசத்தை ஓட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கள பாதி பேர் நினைக்கும் மாசமா இந்த அக்டோபர் மாசம் இருக்கும். முக்கியமா இந்த செகண்ட் நீங்க எல்லாருமே இந்த பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடணும். மனசுல எந்தவித ஒரு தயக்கமும் இல்லாம நிம்மதியா இந்த பண்டிகைகளை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாசத்துல உங்களுக்கு சிறப்பான ஒரு சம்பவம் நடக்க போகுதுங்க. என்னதான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பகவான் ஒரு சைட்ல இருந்தாலும் இன்னொரு சைட்ல குரு பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. பணப்புழக்கம் இல்லாம இருக்கு, பணம் வரதே தடைப்பட்டு இருக்கு, வேலையே இல்லாம இருக்கு, தொழில் ஓடவே இல்ல, லாபத்தை கையில தொட்டு பார்க்கவே இல்ல, மாமியார் மாமனார் கிட்ட சண்டை, கணவன் மனைவி கிட்ட சண்டை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, நண்பர்கள் கூட பிரச்சனை, உடல் நிலையிலையும் ஒரு சிலருக்கு பிரச்சனை அப்படின்னு இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறப்போகுது. வேலை இல்ல அப்படின்னு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டாயமா இந்த காலகட்டத்துல நல்ல வேலை கிடைக்கும், மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். வாடிக்கையாளர்களே இல்ல அப்படின்னு சொன்ன தனுசு ராசிக்காரர்கள் கடையில வாடிக்கையாளர்கள் நிரம்பும் யோகத்தை நீங்க பெற போறீங்க. அதற்காக என்ன செய்யணும், என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வாங்கி எந்த இடத்துல வைக்கலாம், என்ன சலுகைகள் கொடுக்கலாம், எப்படி வாடிக்கையாளர்களை இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்ச்சிகரமான பல திட்டங்களை நீங்க தீட்டுவீங்க. அதன் மூலமா உங்க கடைக்கு வாடிக்கையாளர்களை பிடிச்சி இழுப்பீங்க. அது உங்களுக்கு லாபத்தை பெருக்கி கொடுக்கும். பணமே இல்ல அப்படின்னு இருந்த வறண்டு போன ஜீரோ பேலன்ஸா இருந்த உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் இப்போ செழிப்பா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயரும். அது உயர உயர உங்களுடைய கடன் கொஞ்சம் கொஞ்சமா குறையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா தனுசு ராசிக்காரங்க நைன்டி பர்சன்ட் மக்கள் கடனோட தாங்க இருக்காங்க. ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மாசம் சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, மாசம் பத்தாயிரம் ஐயாயிரம் தான் சம்பளம் வாங்குறேன் அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, கடன் இருக்கதான் செய்து. கடன் இருக்கிறது இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இல்லனா ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால கடனை பத்தி யோசிக்காதீங்க. வாழ்க்கை உங்களுக்கு ஜம்முன்னு இருக்க போது. நிறைய தனுசு ராசிக்காரங்க நம்ம கிட்ட பேசும்போது, குருஜி இந்த மாதிரி நான் குடும்பத்துக்காக தான் உழைக்கிறேன், எனக்குன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பெருசா பண்ணிக்கல, பாருங்க ஷர்ட் கூட சிம்பிளா தான் போடுவேன், ஆனா குடும்பத்துல இருக்கவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, இப்போ நேரம் சரியில்லை, வேலை சரியில்லை, வருமானம் சரியில்லை, அதெல்லாம் இப்படி இருக்கு, எப்பதான் சரியாகும், குடும்ப சூழ்நிலை எப்ப மாறும் அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. மாற போதுங்க, மாறும் காலகட்டம் தான் இது. உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க இழந்தீங்களோ அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்க திரும்ப பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் உங்களை ஏமாத்துனாங்களோ அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கும் காலகட்டமும் அமையும். உங்களுடைய தொழில் சிறக்கும், வருமானம் உயரும், நம்பிக்கை மேலோங்கும். கடவுள் மாதிரி ஒரு ஆள் உங்களுக்கு துணையா இருப்பாங்க. அவர் உங்களுடைய நண்பரா இருக்கலாம், உங்க கூட வேலை செஞ்ச பழைய எம்ப்ளாயியா இருக்கலாம், உங்க கூட படிச்சவங்களா இருக்கலாம், இல்ல புதுசா உங்க கம்பெனிக்கு வரவங்களா இருக்கலாம். அந்த ஒரு பர்சன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
எவ்வளவு நீங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்க, அந்த கஷ்டங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமையும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுக்கு உங்களுடைய மனசுக்கு கஷ்டங்கள் கொடுத்த விஷயங்கள், சந்தேகங்கள் கொடுத்த விஷயங்கள், பயத்தை கொடுத்த விஷயங்கள், தடுமாற்றத்தையும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஸ்பீட் பிரேக்கராக இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னு சொல்லாங்க. அது உங்களுடைய ஹேபிட்டா இருக்கலாம், உங்களுடைய எதிரிகளா இருக்கலாம். உங்களுக்கு தொல்லைகள் இனி இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு தெரியாம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட சரி, அதை நினைச்சு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த கில்ட்டி கான்சியஸ் இருந்துகிட்டே இருக்கும். கடந்த பத்து வருஷத்துல நிறைய பேர் இவங்களை ஏமாத்திருக்காங்க. யாரோ செஞ்ச தப்பு இவங்க தண்டனை அனுபவிச்சிருக்கலாம், பேரு கெட்டு போயிருக்கலாம், இவங்களால அதை ப்ரூவ் பண்ண முடியாமே போயிருக்கலாம். அதுவே இவங்களுக்கு மனசுல ஒரு மன அழுத்தத்தையும் மன புழுக்கத்தையும் ஏற்படுத்திருக்கலாம். அது இந்த காலகட்டத்துல மாறுங்க. All passing clouds go with the flow அப்படின்னு சொல்ற மாதிரி பழசெல்லாம் தூக்கி தூர போடுங்க. புதிய வாழ்க்கை வந்துகிட்டு இருக்குது, ஜம்முன்னு வாழுங்க. பொதுவா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல குணம் நிறைய இருக்குங்க. அந்த குணத்தாலேயே இவர்கள் செய்த புண்ணியத்தாலேயே ஏழரை சனி பகவான் காலகட்டமா இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி பகவான் காலகட்டமா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு தப்பிச்சுக்கிட்டு வராங்க. கழுவுற மீன்ல நழுவுற மீன் போல ஓரளவுக்கு தப்பிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. உண்மையா சொல்றாங்க. இதே மற்ற ராசிக்காரர்கள் இந்த மாதிரி ஏழரை அர்த்தாஷ்டம சனி பகவான் கிட்ட மாட்டியிருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க அதுல இருந்து மீண்டு வரதே பெரிய விஷயம். ஆனா உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானே அதுல இருந்து மீண்டு வரும் சக்தியை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா அவருடைய பார்வை உங்க ராசி மேல பக்காவா விழுதுங்க. அதுவே உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க தெரியாம செஞ்ச தப்பா இருந்தாலும் சரி, தெரிஞ்சே பண்ண தப்பா இருந்தாலும் சரி, மன்னிப்பு கேட்டீங்களா அதை தூக்கி போட்டுட்டு நம்மளுடைய வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கனாலே போதும், உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் மாசம் இது. இந்த நேரத்துல போயிட்டு நீங்க அந்த கில்ட்டி கான்சியஸோட இருந்தீங்க அப்படின்னா சாரி பாஸ், சந்தோஷமான மனநிலையில இருக்கும்போது தான் பிரபஞ்சம் நீங்க கேட்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால இந்த மாசத்தை நீங்க மிஸ் பண்றாதீங்க. முக்கியமா இந்த மாசத்துல ஒரு சிலர் கடவுளையே பார்ப்பாங்க மனிதர்களுடைய உருவத்துல அப்படின்னு சொல்லலாம். அல்லது சித்தர்களின் அறிமுகம் கிடைக்கும். ஆயிரம் பேர் சாமியை பார்க்கலாங்க, சாமி யார பாக்குறாரு அதுதான் முக்கியம். அவருடைய பார்வை இந்த மாசம் உங்க மேல விழுங்க. அதனால ஆன்மீகத்துல நாட்டத்தை செலுத்த ஆரம்பிப்பீங்க நீங்களே. அது உங்களுடைய மனநிலையை சாந்தப்படுத்தும், மனசுக்குள்ள சந்தோஷத்தை கொடுக்கும். சந்தோஷமா நீங்க இருக்க போறதுல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா தனுசு ராசிக்காரங்களாம் சாபம் விட்டா பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துல முக்கியமா இந்த மாசத்துல மாத முதல் பகுதியில இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே சாபம் விட்டுறாதீங்க. பொதுவா நீங்க யாரா இருந்தாலும் சரி, செய்த தப்ப நீங்க மன்னிச்சுட்டு போயிட்டே தான் இருப்பீங்க, அவங்கள சாபம்னு நினைக்க மாட்டீங்க. ஆனா ரீசன்ட் டேஸ்ல நிறைய பேரால உங்களுடைய மனசு காயப்பட்டிருக்கு. அதனால ஆக்ஷன் ரியாக்ஷன் அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணிடாதீங்க, ஏன்னா பழிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதாலேயே நீண்ட நாட்களாக சாரி நீண்ட வருடங்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட முப்பத்தி அஞ்சு வயசு நாற்பது வயசு ஆனவங்களுக்கு கூட இந்த மாசத்துல திருமணம் நடப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கேற்ற காலகட்டம் தான். பேச்சுவார்த்தைகளை தாராளமா தைரியமா நீங்க ஆரம்பிக்கலாம்.
வேலை செய்யறவங்களுக்கு வருமானம் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்ட் டைம்ல நீங்க ஏதாவது வேலை செய்யலாம், பிசினஸ் செய்யலாம், உங்களுடைய பிசினஸ் நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், விரிவுபடுத்தலாம், புதிய பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணலாம். அதன் மூலம் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம், ஜொலிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்க, வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க, பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இது சூப்பரான காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானுடைய பார்வை ராகு பகவான் மேலேயே விழறதால உங்களுக்கு அதிரடி சரவடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு பகவான் தான் கடல் கடந்த வாணிபத்துக்கான அதிபதி அப்படின்னு சொல்லலாம். அவர் சுபத்துவப்படுறதால அவருடைய விஷயங்கள்ல உங்களை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ராகு எப்படி ஒரு பிடிவாத குணமாக ராட்சசத்தனமான அசுரத்தனமான ஆற்றல் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதை புடிச்சுக்கிட்டு முன்னாடி வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தொழில பணம் கொட்டுங்க. சுக்கிர பகவான் இப்போதைக்கு உங்களுக்கு சப்போர்ட் இல்ல. கேது பகவான் கூட போய் இணைஞ்சு இருக்காரு. அவரும் இந்த மாச இறுதியில அங்கிருந்து மூவ் ஆகி வருவாரு. அது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவான் கேதை விட்டு வெளியில வந்தாரு அப்படின்னாலே உங்களுக்கு நல்லது நடக்கும். முக்கியமா உங்களுக்கு நல்லது செய்யும் கிரகம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஏழாவது இடத்துல இருக்கிறது, ஏழாவது பார்வை உங்க மேல பதிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கூடவே உங்களுடைய ராசியில இருந்து பதினோராவது இடத்துல சூரியன், புதன் இப்படின்னு அதிமுக்கியமான கிரகங்கள் அணிவகுத்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்காகத்தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை நிறைய பேருக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா உங்களுடைய கழுத்தை நெரித்து வந்த கடனை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா சுக்கிர பகவானும் பாத்தீங்க அப்படின்னாக்கா அடுத்த மாசத்துல இருந்து உங்களுக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை தரும் இடத்துக்கு வருவாருங்க. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். முடிஞ்ச வரைக்கும் நெருப்பு ராசி பூஜையை ரெகுலரா பண்ணிக்கிட்டு வாங்க. அது என்ன நெருப்பு ராசி பூஜை அப்படின்னு கேக்குறீங்களா? பஞ்சபூதத்துல நெருப்பு தாங்க தனுசு ராசிக்கான டைரக்ட் கடவுள். நீங்க நெருப்பு கிட்ட கேக்குற எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதை பத்தின வீடியோவை நம்ம சேனலுக்குள்ள இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள போயிட்டு நெருப்பு ராசி வணங்கும் முறை அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோவை பாருங்க. பத்து பைசா செலவு இல்லாம பாசிட்டிவிட்டி எப்படி வளர்த்துக்கிறது, அதன் மூலமா இந்த பிரபஞ்சத்தை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்போம். அதை பாருங்க, பலன் பெறுங்க. முக்கியமா கோல் சாரங்களின் அடிப்படையில உங்களுடைய ராசிக்கு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, உங்களுடைய ராசியிலேயே மனோகாரகன் சந்திர பகவான் இந்த மாசம் ஆரம்பிக்கும் போதே இருக்காங்க. உங்க ராசியிலிருந்து மூன்றாவது இடத்துல சுகபோகக்காரகன் அசுரன் ராட்சசன் ராகு பகவான் இருக்காரு. நான்காவது இடத்துல சனி பகவான் இருக்காரு. ஏழாவது இடத்துல தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் பாக்கியக்காரகன் குரு பகவான் இருக்காரு. ஒன்பதாவது இடத்துல சுக்கிரன் மற்றும் கேது பகவான் இருக்காங்க. பத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க. பதினொன்னுல செவ்வாய். இப்பேற்பட்ட கோல்சாரங்களின் காலகட்டத்தில் தான் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாசம் பிறக்குதுங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை தரப்போதுங்க.
எது எப்படியோங்க உங்களுடைய உடல் நலன் நல்லா சீரா இருக்கும், முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுறுசுறுப்பா துடி துடிப்பா நீங்க இருப்பீங்க. அந்த பாசிட்டிவிட்டியே உங்களை உங்களுடைய வேலையில, உங்களுடைய தொழில்ல, பணத்தை ஈட்டுறதுல, குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறதுல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க யார்கிட்டயாவது ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, திருமணத்துக்காக பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கணும், சரியான நேரம் தெரியல, பேரண்ட்ஸ் கிட்ட எப்படி பெர்மிஷன் வாங்குறதுனே புரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அக்டோபர் மாசத்துல பேரண்ட்ஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்க ட்ரை பண்ணுங்க. நிறைய பேருக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் உங்களுடைய எஃபோர்ட்டை போடுங்க. அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுடைய எதிர்காலத்துக்கு எது நல்லதோ அது நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இது வரைக்கும் நீங்க பேசும்போது முக்கியமான இடத்துல சொதப்பி இருக்கலாம், கம்யூனிகேஷன்ல ஏதாவது பிரச்சனை வந்திருக்கலாம். நிறைய பேருக்கு பேசும்போது வார்த்தையே தேடுவாங்க, இந்த வெக்காபுலரியே கன்ஃபியூஷனா இருந்திருக்கும். இனிமே பேச்சு சரளமா இருக்கும், தேன் தடவிய வார்த்தைகளை நீங்க பேச ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய கம்யூனிகேஷனை டெவலப் பண்ற இடத்துல தான் புதன் பகவான் மேல குரு பகவானுடைய பார்வை இருக்கு. அதுவே உங்களுக்கு மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசத்துல உங்க வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத மாதிரி ஒரு விஷயம், அற்புதமான விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது சின்னதா பேசுறதா இருக்கலாம், உங்களை யாராவது விஷ் பண்றதா இருக்கலாம். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய எதிர்காலத்துக்கு பக்காவா பிளான் பண்ணி நல்ல முன்னேற்றத்தை பெறும் ஒரு வரன் கிடைக்கும் வாய்ப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்குங்க. இது வரைக்கும் பிசினஸ் பார்ட்னர் கூட ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கு, அவங்க ஏதோ நம்மள ஏமாத்துற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்ல, என்ன பண்றதுனே தெரியல, பேசாம பிசினஸ் பார்ட்னர்ஷிப்ல இருந்து வெளியில வந்துடலாமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. நிறைய பேர் நிறைய பேர் நம்ம கிட்டயும் சொல்லியிருக்கீங்க. அந்த எண்ணங்கள் இப்போ மாறுங்க. மனசுல இருந்த சந்தேகங்கள் விலகும். உங்களுடைய கணக்குகளை வாரம் ஒரு முறை போட்டு பார்த்து மனசுல இருக்க குழப்பங்கள் நீங்கி தெளிவானது ஒரு மனநிலையை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதளவுல ரொம்ப சென்சிட்டிவான மக்கள் அப்படின்னு சொல்லலாம். பாசத்தை கொடுத்தீங்கன்னாக்கா அதை பத்து மடங்கா திருப்பி கொடுக்கறவங்க, பகையை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை நூறு மடங்கா திருப்பி கொடுப்பாங்க. பிடிச்சா பேசுவாங்க, பிடிக்கல அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி மூஞ்சிக்கு நேரா பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. முக்கியமா இவங்களுக்கெல்லாம் நிறைய நேரம் பாசம் கிடைக்கிறதே இல்லை. யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்துல இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, படிக்கிற இடத்துலயா இருந்தாலும் சரி, இவங்க ஓடி ஓடி போய் ஹெல்ப் செய்வாங்க, உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, யாராவது கூட வந்து நிக்கணும், பணம் தேவைப்படுது, யாராவது கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னாக்கா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. இவங்க மட்டும் ஏத்தி விட்ட ஏணி போல அதே இடத்துல நிப்பாங்க. உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. நானும் நிறைய பேரை பார்த்திருக்கேன். உண்மையாலுமே சொல்றாங்க, நீங்க யாரையுமே எந்த காலகட்டத்திலையுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அண்ணன் செய்வான், சொந்தக்காரங்க செய்வாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கான பேக்கப்க்கு நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்தான பலம், பார்வை பலம், பரிவர்த்தனை பலம், இணைவு, உங்க ராசிக்கான பொசிஷன் இப்படின்னு சொல்லிட்டு அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் அதிமுக்கியமான இடங்கள்ல இருக்கிறது அதிமுக்கியமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இல்லற சுகம், தேவையான பாசம், அன்பு, அரவணைப்பு கிடைக்கிறது. செய்யும் தொழில நிறைய வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றது, புடிச்சு இழுக்கிறது, லாபத்தை புடிச்சு இழுக்கிறது, சுகமா வாழறது, லக்ஸரியா வாழறது, காரு, பங்களா, வண்டி, வாகனம் சொல்லிட்டு சூப்பரா தூளா அட்டகாசமா வாழறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நைன்டி பர்சன்ட் இருக்குங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.